வணக்கம். இன்றைக்கி வந்து ஓபிஎஸ்க்கு மிக முக்கியமான நாள். அவர் வந்து Ramanathapuram த்தில் வந்து போட்டி போடுறாரு, வேட்பு மனுவும் தாக்கல் பண்ணிட்டாரு. நீதிமன்றத்திலையும் பார்த்தீங்கன்னா அவர் மேல்முறையீடு பண்ணியிருந்தார். அது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா விசாரணை வந்தது. இந்த விசாரணையில் என்ன தீர்ப்பு வரும் அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு காத்திருப்பில் இருந்தாங்க. விசாரணையும் முடிஞ்சிருச்சு, தீர்ப்பும் வந்துருச்சு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் வந்து அதிமுகவோட கட்சி கொடி, சின்னம், கரைவேஷ்டி எதையுமே பயன்படுத்தக்கூடாது, அவர் கட்சி ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி எந்த விதமான ஒரு லெட்டர் பேடும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதுக்கு வந்து இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க தனி நீதிபதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தடை நிரந்தர தடையாக கடந்த பதினெட்டாம் தேதி இது பண்ணோன்னே உடனே ஓபிஎஸ் தரப்பில் என்ன செஞ்சாங்க, இதை இரு நீதிபதிகள் அமர்வுல கொண்டு போய் மேல்முறையீடு பண்ணியிருந்தார். இந்த மேல்முறையீட்டில் அவர் அந்த மனுவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி காலியாயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து மூல வழக்கில் நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் சொல்லிருச்சு. ஓபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷம் வந்து அதிமுகவோட அடிப்பட்ட அடிமட்ட தொண்டராகவே இருந்திருக்கிறாரு. அது இல்லாமல் மூணு முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவருக்கே இந்த நிலைமை, அவர்கிட்ட வந்து எந்த விதமான விளக்கமும் கேட்காம அவர் கட்சியை விட்டு நிப்பாட்டினது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டிட்டு, த இத்தனை வருஷமா அதிமுகவில் இருந்த தனக்கு கட்சி கொடி சின்னம் எதையுமே பயன்படுத்துறது தடை விதிக்கிறது வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இந்த தடை யாரு கொடுத்தா, பொதுமக்கள் கொடுத்தாங்களா இல்லை கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் கொடுத்தாங்களா? யாருமே கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமி தனிப்பட்ட முறையில் பழி வாங்குறதுக்காக இந்த செயலை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத குற்றம் சாட்டி சொல்லியிருந்தார். இது எடப்பாடி பழனிசாமியை வந்து தேர்தல் ஆணையமும் பெருசாக அங்கீகரிக்கவே இல்லை. ஒருங்கிணைப்பாளர் ஒரு சைடும் இவரை வந்து பொதுச் செயலாளர் தேர்வு பண்ணப்பட்டது வந்து சந்தேகத்துக்கு இடமா இருக்குது. நீதிமன்றம் கொடுத்த அழுத்தத்தினால அதையும் ஏற்றிருக்காங்களே தவிர மற்றபடி தேர்தல் ஆணையம் வந்து முழுமையாக வந்து ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தனி நீதிபதியோட இந்த தீர்ப்பை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் வந்து சொல்லியிருந்தார். இதை வந்து இன்னைக்கு நீதிபதிகள் சுப்பிரமணியம், சக்திவேல் இவங்க அமர்வில் வந்து விசாரணைக்கு வந்தது. நாலாவதாக இந்த வழக்கு எடுத்து விசாரணை பண்ணாங்க. அப்போ கூ அப்போ பேசும்போது அதிமுகவோட பெயர், கொடி, சின்னம் இங்கே இதை வந்து பயன்படுத்துறது தனி நீதிபதியோட உத்தரவு. அந்த உத்தரவுக்கு எந்த இடைக்கால இதுவுமே நம்ம வந்து பிறப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இரு நீதிபதிகள் அமர்வில் சொல்லிட்டாங்க. அது தனி நீதிபதி தீர்ப்புக்கு எதிராக இடைக்கால தடை விதிக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு ஓபிஎஸ் வந்து கட்சி கொடி சின்னம் எதையுமே பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் இது வரைக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசாரணையை எப்போ கொண்டு போகிறாங்க, மேல் ஜூன் பத்தாம் தேதி தேர்தலெல்லாம் முடிஞ்சு ரிசல்ட்டெல்லாம் வந்த பிறகு இந்த வழக்கோட விசாரணை வரும் அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க. ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் இன்னுமே ஓபிஎஸ் காத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இவர் வந்து கட்சி கொடி சின்னம் பெயரை பற்றி தேர்தல் ஆணையத்தில் இவர் முறையிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அணுகலாம். அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, தடையும் கிடையாது. தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கிறத வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால ஓபிஎஸ் தரப்புக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை, தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுத்தாலும் அது வந்து ஓபிஎஸ்க்கு சாதகமாக வந்துச்சுன்னா தான் உண்டு, இல்லை அப்படின்னா அவர் கட்சி கொடி சின்னம் எதையுமே பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கி ராமநாதபுரத்தில் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணார். சுயேட்சையாக தான் நிற்க போகிறாரு. அவர் நிற்கிறது வந்து ஓரளவுக்கு அவருடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு தெம்பை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஓபிஎஸ்க்கு இந்த வழக்கோட விசாரணை இடைக்கால தடை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏதாவது பண்ணுவாங்க, கன்சிடர் பண்ணுவாங்க, ஓபிஎஸ் வந்து கட்சி கொடி சின்னத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் பண்ண முடியாதுல்ல. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியும் முப்பத்தி மூணு தொகுதியில் வந்து வேட்பாளர் நிறுத்தி அவங்களுக்கு வந்து ரெட்டைலை சின்னம் வேணும்னு தேர்தல் ஆணையத்தை அணுகிறாரு. ஓபிஎஸ் வந்து இப்போ வந்து அவர் தனியாக ராமநாதபுரத்தில் போட்டி போட்டு அவரும் எனக்கு ரெட்டைலை சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தேர்தல் ஆணையத்தை அணுகிறாரு. அவர் ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற முறையில் அவர் கையெழுத்து போடுறாரு. எடப்பாடி பழனிசாமி நான் கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அவரும் வர்றாரு. ரெண்டுமே தேர்தல் ஆணையம் ஏற்று வச்சிருக்கு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து தேர்தல் ஆணையம் ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், இக்கட்டான சூழ்நிலை வரும். இல்லை அப்படின்னா ரெட்டை இலை சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு சுயேட்சை சின்னம் ரெண்டு பேர்த்துக்கும் தனியாக கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தேர்தல் ஆணையம் அவ்வளோ சுலபத்தில் வந்து சீக்கிரமாக இந்த விஷயத்தை முடிக்க மாட்டாங்க. அவங்களும் நீதிமன்றம் மாதிரி ஏதாவது தள்ளி போடுவாங்க. ஓபிஎஸ்க்கு எதிராக கூட செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.